வணக்கம் நேயர்களே. நாம டிசம்பர் மாதத்திற்கு உண்டான மேச ராசி நேயர்களுக்கு உண்டான பலன்களை பார்க்க இருக்கிறோம். அனைவரும் நலமுடனும் வளமுடனும் எல்லா இன்பங்களையும் முறையான வழியில் பெற அந்த எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் வேதயோகராஜன். நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமாகவும் ஜோதிடம் சம்பந்தமாகவும் இதர பல விஷயங்கள் சம்பந்தமா போடுற அந்த காணொளிகளை நீங்க தொடர்ச்சியா பெற்று பலன் அடையணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணணும் நேயர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. மேசராசி நேயர்களே, ராசிநாதன் 8இல் டிசம்பர் 8ஆம் தேதி வரைக்கும், 6 தேதியிலிருந்து குறிப்பா 8 தேதிக்குள்ள, 6, 7, 8ஆம் தேதிக்குள்ள திடீர் பயணம் ஒரு சிலருக்கு, திடீர் இடமாற்றம் ஒரு சிலருக்கு, அண்டை வீட்டாருடன் பிணக்கு, அதாவது ஒரு சிறு சச்சரவு, இது ஏதோ ஒரு விஷயமா வந்து இருக்கும், ஒரு சச்சரவு வரும். இளைய உடன்பிறப்புகளை நீங்க வந்து கடிஞ்சு கொள்ற மாதிரி நேரிடும். அதாவது தம்பி தங்கைகள் இருந்தாங்கன்னா அவங்கள நீங்க வந்து கடிஞ்சுக்கிற மாதிரி வந்து நேரிடும், சூழல் நேரிடும். சிலருக்கு வெளிநாடு செல்லல், வெளி மாநிலம் செல்லல், விசாவுக்கு உண்டான வேலையை செய்தல், பாஸ்போர்ட் எடுக்கிறது வைக்கிறது, அதுக்கு உண்டான செலவுகள். சிலர் இதையும் தாண்டி வெளிநாடு போறதுக்கு உண்டான இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணிட்டு வரக்கூடிய, அதாவது இந்த டெஸ்ட் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, மெடிக்கல் டெஸ்ட் அது சம்திங் எக்ஸெட்ரா, அந்த டெஸ்ட் எல்லாம் வந்து அட்டன் பண்ணிட்டு வருவீங்க. வரன் சம்பந்தமான விஷயங்கள் வரும், வந்து போகும். பெண் பார்க்குற படலங்கள், பெண் ஆண் வந்து வரன் வீட்டார் வந்து போய் ரெண்டு வீடுகளை மாற்றி வந்து போவீங்க. 9 தேதியிலிருந்து 25 தேதிக்குள்ள வேலை மாற்றம் இருக்கும். ஒரு சிலருக்கு வேலை இழப்பு, அதாவது விரும்பி விட்டு விடுதல் நடக்கும். கவனமா இருங்க. ஒரு கயிறை பிடிச்சிட்டு இன்னொரு கயிறை விடுங்க. சொந்த தொழில் செய்யறவங்க கொஞ்சம் வளைஞ்சு கொடுக்க நேரிடும். 26ஆம் தேதிக்கு மேல அது வலுப்படும், அதாவது சுய தொழில் வலுப்படும். அதாவது 10 தேதியிலிருந்து 20 தேதிக்குள்ள இந்த அந்நிய நண்பர்களுடைய நட்பை கையாளுறதுல நமக்கு கவனம் தேவை. இல்லைன்னா சிறு சங்கடங்களை நம்ம சந்திக்க நேரிடும். ஏன்னா நவம்பர் 24ல இருந்தே உங்களுடைய 11ஆம் இடமான அந்த கும்பராசியில் ராகு பகவான் தன்னுடைய சுயசாரத்தில் அவர் வந்து என்ட்ரி ஆகிறதுனால அந்த 11ஆம் இடம் நட்பை குறிப்பதனால் அந்நிய நட்பு வட்டாரத்துக்குரிய நண்பர்கள் பலமடைவார்கள். அதனால் அந்நிய நட்பு வட்டாரத்தை உங்களுடைய லாபம் கருதி தொழிலில் தவிர்க்க முடியாத சூழல் நிலவும்.
10ல இருந்து 20 தேதிக்குள்ள மருத்துவ செலவுகள் ஏற்படும் மேஷராசி நேயர்களே. சிலருக்கு கண், அதாவது கண் சம்பந்தமான சிகிச்சைகள், கண்ணாடி வாங்குறது, ஏன் வீட்டுக்கு கூட கண்ணாடி வாங்குறது. சிலருக்கு வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மனைவி வழி செலவுகள், சிலருக்கு கிட்னி சம்பந்தமான வந்து செலவுகள், இந்த ஸ்டோன் ப்ராப்ளம் சொல்றாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி செலவுகள், சிலருக்கு உயிரணுவை வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கு உண்டான செலவுகள், சிலருக்கு வீரிய குறைவு, ஆண்மை குறைவு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வீரிய குறைவு சம்பந்தமான சிகிச்சைகள் வந்து எடுத்துக்கொள்ள நேரிடும். கவனம் நேயர்களே. 17ஆம் தேதிக்கு மேல முதல் குழந்தைக்காக அல்லது முதல் குழந்தை இருந்தால் அவர்கள் சம்பந்தமான விரயங்கள் வந்து போகும். இருந்தாலும் நம்ம செலவழிச்சாலும் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சிறிது குழப்பம் நிலவும். போட்டியாளருடைய நிபந்தனைக்கு ஒத்துக்கொண்டாலும் ஆதாயம் பெறுவதில் சிறு குழப்பம் நீடிக்கும். கையிருப்பு கரையும் இந்த 5, 9 பாவங்கள் வேலை செய்வதனால், ஆனால் அதை செலவு செய்வதற்கு உங்களிடம் போதுமான வசதி இருக்கும், கவலை வேண்டாம். போக்குவரத்திலோ அல்லது சில இடங்களிலோ தவறி விழ வாய்ப்புண்டு. மேசராசி நேயர்களே கவனம். வாகனத்துல போனீங்கன்னா அந்த ஸ்கிட் அடிச்சு விழுகிறது, மழை நேரத்துல ரொம்ப கவனமா போங்க. அல்லது இந்த பாத்ரூம் இந்த மாதிரி இடங்கள்ல, வழுக்கக்கூடிய இடங்கள்ல ரொம்ப கவனமா போங்க. சிறு வழுக்கி விழக்கூடிய வாய்ப்பு உண்டு. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு மெயினா நாடு மாற்றம், மாநில மாற்றம் அல்லது சொத்து பிரிப்பு இந்த மாதிரி சம்பந்தங்கள் இருக்கும். கொஞ்சம் போட்டியாளர்களுடைய கை வந்து ஓங்கி இருக்கும், கவலைப்பட வேண்டியதில்லை. தந்தை குரு பலமாக இருந்தாலும் உங்களுக்கு அது வந்து இந்த நேரத்துல வந்து அதை வந்து அதனுடைய சப்போர்ட் வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. குழந்தை பிறப்பு கொஞ்சம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் கொஞ்சம் தள்ளி போறதுக்கு வாய்ப்பு உண்டு. டிசம்பர் 9ஆம் தேதிக்குள்ள இளைய உடன்பிறப்புகளால் சில சங்கடங்களை சந்திக்க நேரிடும். டிசம்பர் 4ல இருந்தா 16ஆம் தேதிக்குள்ள குழந்தை, இந்த பூர்வ புண்ணியம், அரசு சம்பந்தமான இந்த காரியங்கள்ல அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சிறிது பின்னடைவை சந்திக்க நேரிடும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து குழந்தை பிறப்பு கண்டிப்பா உண்டு. அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சாதகமா இருக்கும். டிசம்பர் 26ஆம் தேதிக்கு மேல மனைவி வழி நல்ல செய்தி உண்டு. 10ல இருந்து 20 தேதிக்குள்ள பதவி உயர்வுக்கு செய்த முயற்சி பலனளிக்கும்.
கீழே விழ வாய்ப்புண்டு. பரணி நட்சத்திரக்கார நேயர்களே கவனம். டிசம்பர் 26க்கு மேல அரசு வழி விஷயங்கள்ல ஆதாயம் உண்டு. கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் கிருத்திகை 1ஆம் பாதம், மேசராசி கிருத்திகை 1ஆம் பாதம், அந்நிய நண்பர்களிடம் கவனம் தேவை. ஏனெனில் வருங்காலத்தில் துரோகம் செய்ய வாய்ப்பு உண்டு. அவர்கள் உங்களிடம் பழகி பேக் ஸ்டெபிள்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி பேக் ஸ்டெபிள் பண்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால இந்த கிருத்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். டிசம்பர் 16க்குள் தந்தை வழியிலும் அரசு வழியிலும் சில சங்கடங்களை சந்திக்க நேரிடும் கிருத்திகை நட்சத்திரக்காரங்க. 21 தேதியிலிருந்து 31 தேதிக்குள்ள இளைய உடன்பிறப்புகளாலும் பக்கத்து வீட்டுக்காரங்களாலும், குடியிருக்கிறாங்கள பக்கத்து வீட்டுல அவங்களாலும், ஒரு சிலருக்கு மாமனார்னாலும் சங்கடங்கள் உண்டு. அரசாங்க விஷயத்துல வரி பாக்கி செலுத்த வேண்டியது வச்சிருந்தா அதை செலுத்திருங்க கிருத்திகை நட்சத்திரக்காரர்களே. இல்லைன்னா அந்த அரசு வழிகள்ல ஒரு சிறு அபராதத்தோட நீங்க கட்ட வேண்டியது வரும். நன்றி மேசராசி நேயர்களே.